வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் பத்தொன்பதாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்ச அரசியலிலிருந்து விடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எதிர்கால தேர்தலை ஒற்றுமையாக பகிஷ்கரிக்க வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தின் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது. ரணிலின் பக்கம் சாய்ந்த கருணா. முத்திரையொன்றின் குறைந்தபட்ச விலையை நூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கான அங்கீகாரம். வவுனியாவில் நிலநடுக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். பொதுஜன பெரமுனவின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசியலுக்கு விடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமென நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் இருக்க தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உடல்நிலை மற்றும் அரசியலில் ஈடுபடுவதற்காக நாடு முழுவதும் பயணம் செய்வதால் ஏற்படும் அசௌகரியங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்துள்ளார் என்றும் அறிய முடிகிறது. எவ்வாறாயினும் எதிர்வரும் தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் வெற்றிக்காக அவர் தொடர்ந்து பாடுபடுவார் என அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, வடகிழக்கில் உள்ள முஸ்லிம் மக்களும் எதிர்கால தேர்தலை ஒற்றுமையாக பகிஷ்கரிக்க வேண்டும் என்பதே எமது கருத்தாகும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினரான செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்தார். அம்பாறை கல்முனை பகுதியில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இவ்வாறு குறிப்பிட்டார்.
பிரிவினைவாதிகளால் எதிர்காலத்தில் பாதிப்பு ஏற்பட போகிறது என்பதும் உண்மை. ஏற்பட்டதற்கு பிரதானமான காரணம் இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பு. தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே வந்து குரோதம் வளர்க்கப்பட்டதும் இந்த பெரும்பான்மையினத்தவர்களுடைய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காகத்தான். அரசு தங்களுடைய இராணுவத்தினருடைய ஒரு அங்கமாக ஒரு ஆயுத குழுவை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே வாழ்நாளில் ஒட்ட முடியாத ஒரு பகையை, படுகொலைகளை அரங்கேற்றிவிட்டு அதை ரெண்டு சமூகங்கள் மீதும் போட்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக வந்து இலங்கையை ஒரு சிங்கள பௌத்த தீவாக மாற்றுகின்ற தங்களுடைய செயல்பாடுகளுக்கு நாங்கள் பின்னால் இழுபட்டுக் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி ஒற்றை ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற முடிவை முதலிலே ஹக்கீம் அவர்கள் எடுக்க வேண்டும். இந்த ஒற்றுமை என்ற வார்த்தை நாங்கள் இந்த சம்பந்தனிடம் கேட்டு கேட்டு நன்றாக பொழித்து விட்டது. அது தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த வல்லாதிக்க சக்திகளுக்கு தேவைப்படுகின்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் கடந்த காலத்திலே பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை வைத்துக் கொண்டு செயல்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தின் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது கடந்த வியாழக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியது. இதன்போது வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அதனால் சுமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்படுத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்று மூவரை கைது செய்துள்ளனர். அச்சுவேலி, மாவட்டபுரம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மூன்று இளைஞர்களையே போலீசார் கைது செய்து அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் தமது வாக்குகளை இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே பயன்படுத்துவார்கள் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பாணந்துறை அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது கடிதம் அனுப்புவதற்கு முத்திரை ஒன்றின் குறைந்தபட்ச விலை ஐம்பது ரூபாவாக உள்ளதாகவும் தபால் திணைக்களத்தின் நட்டத்தை குறைக்கும் வகையில் முத்திரையின் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனுச பெஸ்பிட தெரிவித்துள்ளார். வவுனியாவில் சிறு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. வவுனியாவிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நேற்றிரவு இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவில் சிறிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் உறுதிப்படுத்தியுள்ளது. நேற்று இரவு பதினொன்று ஒன்று மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதி அனுராதபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்டது. லேசான நில அதிர்வு காரணமாக எந்த சேதமும் ஏற்படவில்லை. உத்தேச வாடகை வருமான வரி இந்த நாட்டின் தொண்ணூறு வீத மக்களுக்கு நன்மை பயக்கும் என நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள பணக்காரர்களில் பத்து வீதம் மட்டுமே இந்த வரி விதிக்கப்படும் எனவும் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். எனவே இந்த வரி தொடர்பில் சாதாரண மக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் எனவும் அமைச்சர் வலியுறுத்துகின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய தலைவராக இன்று நடைபெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக செயற்பட்டார். மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் நாளை இலங்கை வரவுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்திற்கு முன்னதாக இரு நாடுகளுக்கும் இடையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களை மீளாய்வு செய்வதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாம் பாலின விடயம் ஒரு லாபகரமான வியாபாரமாக கருதப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இலங்கையில் மூன்றாம் பாலினத்தை மேம்படுத்துவதற்காக கனேடிய உயர்ஸ்தானி காரியாலயம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மூன்றாம் பாலினத்தவர்கள் தொடர்பான பிரச்சனைகளை பாலின சமத்துவ யோசனையில் இணைக்காமல் அதற்கு தனியாக தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
மஹிந்த ராஜபக்ச அரசியலிலிருந்து விடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எதிர்கால தேர்தலை ஒற்றுமையாக பகிஷ்கரிக்க வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தின் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது. ரணிலின் பக்கம் சாய்ந்த கருணா. முத்திரையொன்றின் குறைந்தபட்ச விலையை நூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கான அங்கீகாரம். வவுனியாவில் நிலநடுக்கம்.